அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மதியா முஸ்லிம் ஜமாஅத்தினுடைய தோற்றுநர் இஸ்தாபகர் hazrat மிர்சா குலாம் அஹ்மத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய நூல்களிலே பல இடங்களிலே நான் ஓர் உண்மை முஸ்லிமாக இருக்கின்றேன், இஸ்லாத்தினுடைய எல்லா கட்டளைகளின்படியும் நான் செயல்படுகின்றேன், நான் kafir அல்ல என்று மிகவும் தெளிவான முறையிலே தன்னுடைய கொள்கைகளை அன்னார் விளக்கி கூறியிருக்கின்றார்கள். இது பற்றி இன்று நான் உங்கள் முன்னிலையிலே அன்னாருடைய ஒரு நூலிலிருந்து ஒரு கூற்றை முன்வைக்கின்றேன். இது அதனுடைய தமிழ் மொழியாக்கமாகும். அன்னார் கூறுகின்றார்கள், இறுதியாக நான் மீண்டும் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவது என்னவென்றால், நான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு மீது சத்தியம் செய்து கூறுகின்றேன், நான் kafir அல்லன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது எனது கொள்கையாகும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக லாக்கிர் ரசூலல்லாஹி வஹாத்தமன் நபியீன் என்பதன் மீது நான் ஈமான் கொள்கின்றேன். நான் எனது இந்த ஈமானின் உண்மைத்தன்மைக்கு வல்ல இறைவனின் எத்தனை தூய திருநாமங்கள் உள்ளனவோ, திருக்குர்ஆனில் எத்தனை எழுத்துக்கள் உள்ளனவோ, மேலும் வல்ல இறைவனிடம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்தளவு சிறப்புகள் உள்ளனவோ அந்தளவு சத்தியங்கள் செய்து கூறுகின்றேன். எனது எந்த ஒரு கொள்கையும் அல்லாஹ் மற்றும் அவனுடைய ரசூலுடைய கூற்றுக்களுக்கு மாற்றமானதாக இல்லை. எவராவது அவ்வாறு எண்ணுகின்றார் என்றால் அது அவருடைய தவறான புரிதலேயாகும். எவரொருவர் இப்போதும் என்னை kafir என்று கருதுகின்றார் என்றால், மேலும் என்னை kafir என்று அறிவிப்பு செய்வதிலிருந்து விலகி இருக்க மாட்டார் என்றால், அவர் நிச்சயமாக நினைவில் கொள்ளட்டும், அவர் இறந்ததன் பிறகு அவரிடம் அது குறித்து விசாரிக்கப்படும். இறைவன் மீதும் ரசூலின் மீதும் எனக்கு எந்த அளவு திட நம்பிக்கை உள்ளதென்றால், இக்கால மக்களின் எல்லா ஈமான்களையும் ஒரு தராசில் ஒரு தட்டில் வைத்து எனது ஈமானை மற்ற தட்டில் வைத்தால் அல்லாஹுவின் அருளால் இந்த தட்டுத்தான் பாரமாக இருக்கும் என்று நான் அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்து கூறுகின்றேன். கராமாத்து சாதிக்கீன், ரூஹானி ஹதாயின், பாகம் 7, பக்கம் 67.